அனைவருக்கும் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சுதர்சன மூலிகை சாம்பிராணி. இது என்னென்னா 27 வகையான பொருட்கள் சேர்த்த மூலிகை சாம்பிராணி. இப்போ நான் வந்து சில முக்கியமான பொருட்களை வந்து இப்போ கண்ணில் காட்டு முன்னாடி பார்த்துட்டு சின்ன சின்ன பொருட்கள். இது இல்லாமல் இன்னும் நிறைய பொருட்கள் சேர்ந்து மொத்தம் 27 வகையான பொருட்கள் சேர்ந்த சுதர்சன சாம்பிராணி. இது வந்து நம்ம அதாவது இந்த புகையை இப்போ நம்ம புகையை வீட்டில் போட்டுவிட்டா வீட்டில் உள்ள நம்ம சுவாசிக்கக்கூடிய காற்று சுத்திகரிப்பு முறையாகும் ஃபஸ்ட்டு அது. ரெண்டாவது இந்த வரக்கூடிய புகையை மூக்கில் சுவாசித்தா மனம் சார்ந்த தேவையில்லாத குழப்பம், மனம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். இன்னொன்று என்னென்னா தீராத மூக்கடைப்பு, தலைவலி, சளியெல்லாம் இந்த சொல்லுவாங்க. மருத்துவத்தில் வந்து இப்போ புகையை சுவாசித்து பல நோய்கள் தீர்க்கக்கூடிய முறை உண்டு. அந்த புகையை சுவாசித்து தீர்க்கக்கூடிய முறையில் தயாரிக்கப்பட்டது அந்த பொடி. இது வீட்டில் இந்த பேயோ, நெகட்டிவ் ஃபோர்ஸோ, தேவையில்லாத குழப்பங்களோ, தேவையில்லாத நுண்கிருமிகள், எந்த துர்சக்திகளும் வீட்டில் தங்க விடாமல் பாதுகாக்கும். இன்னொன்று இது என்னென்னா இதை சுவாசித்தாலே பல்வேறு வகையான நோய்கள் சரியாகும். அதாவது இந்த சுவாசம்னா இந்த காற்று இந்த புகை வந்து நுரையீரல் பகுதி போச்சுன்னா சுவாச குழாயில் தொற்று கிருமிகளை அழிச்சு விட்டுரும். உணவு குழாய், அதாவது சுவாச குழாய், உணவு குழாய்கள்லாம் அந்த புகை உள்ளே போகும்போது அங்கே உள்ள நுண்கிருமி, தொற்று கிருமிகளை பூரா அழிச்சு சரி பண்ணிவிடும். இது பல்வேறு விதமான பயன்பாட்டுக்கு இந்த மூலிகை பொடி பயன்படும். இன்னொன்று என்னென்னா இதில் வந்து வாசனை, அதாவது இது இந்த நாங்கள் தயாரிக்கப்பட்ட மூலிகை இந்த சாமானை பொறுத்த வரைக்கும் வாசனை திரவியத்துக்காக தயாரிக்கப்பட்டது கிடையாது. இதில் வந்து வாசனைகளை வந்து கிடைக்காது. அதாவது சாமானி போடுறதுக்கு முன்னாடி வாசனையாக இருக்கும். சாமானி போட்டிங்கன்னா அதில் வாசனையெல்லாம் வராது. ஆனால் இந்த புகையை எங்கே கோயில்லையோ, குளங்கள்லையோ, வீடுகள்லையோ இந்த புகை எங்கே இந்த சாமானை போட போகிறோமோ அந்த இடத்துல துர்சக்தியில் நடமாட்டம் இருக்காது. அது எவ்வளோ பெரிய நெகட்டிவ் ஃபோர்ஸாக இருந்தாலும் ஓடி போயிடும். அந்தளவுக்கு உள்ள விஷயம். அதில் சேர்க்கப்பட்ட பொருட்கள்லாம் பல்வேறு வகையான மூலிகையோட புல்லுருவி, மரப்புல்லுருவி, வேப்ப மரத்து புல்லுருவி, அரச மரத்து புல்லுருவி, ஆலமரத்து புல்லுருவிகள் அப்படின்னு சில வெள்ளருக்கில் வேறு, சில வகையான முக்கியமான மாந்திரிக பிரச்சனையாக இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய முக்கியமான வேர்களை உள்ளே பயன்படுத்தியிருக்கோம். அதனால் இது தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கி கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். இது இன்னும் பல்வேறு வகையான பிரச்சனையை சரி பண்ணக்கூடிய பொருள். தேவைப்படுற கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.